ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, எளிமையாக கிடைக்கும் ஆனால் சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு அற்புதமான காய்கறியை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க புடலங்காய். இதுக்கு வேறு நிறைய பேரும் இருக்குது. படவல், snake gourd, சிச்சிந்தான்னு பல இடங்களில் சொல்லுவாங்க. புடலங்காய் அப்படின்னா சிலருக்கு நினப்பு வர்றது அது சும்மா வேஸ்ட் காய், அதில் சத்துக்கள் எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுதான் தவறு. உண்மையிலேயே இது நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து, நீர் நிறைந்த அற்புதமான ஒரு காய்கறின்னு சொல்லப்படுது. என்ன நீ என்ன பெரிய புடலங்காயா அப்படின்னு நிறைய பேர் திட்டி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த புடலங்காய் சாதாரண காய் இல்லைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த ரீசனுக்காக தான் திட்டுறதுக்கு கூட அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிப்பட்ட இந்த புடலங்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இது யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புடலங்காய் அதாவது snake gourd அப்படின்றது இதோட வடிவத்தை பொறுத்து பெயர் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது பாம்பு மாதிரி நீளமாக இருக்கிறதால தான் இதுக்கு ஸ்னேக் கார்டுன்னு ஒரு பெயர் வந்திருக்கு. இது நம்ம தமிழகத்தில் குறிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, திருச்சி, மதுரை பகுதிகளில் நல்லா வளர்க்கப்படுற ஒரு காய்ங்க. இது ஒரு கூடை வகை காய்கறி. இது குடும்பத்தில் வெள்ளரிக்காய், சுரக்காய், பாகற்காய் மாதிரி காய்கறியும் வரும். 100 கிராம் புடலங்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நீர் 94% வரை. அதனால தான் உடல் நீர் சத்து குறையாமல் பாதுகாக்குது. நார்ச்சத்து ஜீரணத்துக்கு உதவுது. விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி தோல் மற்றும் கண் நோய் எதிர்ப்பு சக்திக்கு முக்கியமாக கருதப்படுது. கால்சியம், மாங்கனீஸ், இரும்பு சத்து எலும்பு பலம் மற்றும் ரத்த சீர்மைக்கு உதவியாக இருக்குது. குறைந்த கலோரி, அதனால டயட் செய்யும் மக்களுக்கு சரியான காய்கறின்னு சொல்லப்படுது. இந்த புடலங்காய் நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்கறிகளில் ஒன்றாக இருந்தாலும் சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டிருக்கும் காயும் கூட. இது நாட்டு காய்களில் ஒன்று. பீர்க்கங்காய், சுரக்காய், பாகற்காய் போன்று இதுவும் நாட்டுக்காய் தான். புடலங்காய் கூட்டு, புடலங்காய் வேர்க்கடலை சேர்த்த பொரியல், புடலங்காய் கொச்சுன்னு எல்லாமே பாட்டிகளோட ஸ்பெஷல் டிஷ்னு சொல்லலாம். புடலங்காயில் பல வகைகள் இருக்குங்க. பஞ்சு புடலங்காய், பேய் புடலங்காய், நாய் புடலங்காய், கொத்து புடலை அப்படின்னு பல வகைகள் இருக்குது. ஆனால் காய்கறிகளில் புடலை அடிக்கடி சேர்த்துக்கொள்றதில்ல. ஏன்னா இப்போது நவீன உணவுகளுக்கு பிறகு புடலங்காயை மறந்துட்டோன்றது தான் நிதர்சனமான உண்மை. புடலங்காயோட விதைக்குள்ள கால்சியம், இரும்பு, மெக்னீசியம், துத்தநாகம், இரும்பு, நார்ச்சத்து, பொட்டாசியம், வைட்டமின் சத்துக்கள், கொழுப்பு சத்துக்கள் போன்றவற்றை உள்ளடக்கியிருக்குங்க. இந்த புடலங்காய் முற்றி இருந்தாலும் இலசாக இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த புடலங்காயில் நீர்ச்சத்து அதிகம் கொண்டிருக்கிறதால இது உடலை நீரேற்றமாக வச்சிருக்க செய்யும். புடலங்காயால் உடல் பல்வேறு நன்மைகளை பெறுது. உணவு முறையால் தான் மலச்சிக்கல் அப்படின்றத மறுக்க முடியாது. அதனால் சில குறிப்பிட்ட உணவு வகைகள் மலச்சிக்கல் வராமல் தடுக்கக்கூடியது. அத்தகைய உணவு வகையில் புடலங்காயும் சேர்த்து சமைச்சோன்னா மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கொள்ளும். நார்ச்சத்து நிறைஞ்ச புடலங்காய் நீர்ச்சத்தும் கொண்டிருக்கக்கூடியது அப்படின்றதால இது குடல் இயக்கத்தை சீராக்கி மலத்தோட கடினத்தை குறைச்சி மென்மையாக்கி வெளியேற்றுது.
புடலங்காய் அடிக்கடி உணவில் சேர்த்து வர்றவங்க நிச்சயம் மலச்சிக்கலை சந்திக்க மாட்டாங்க. மலச்சிக்கல் இருக்கும்போது புடலங்காய் சாறை 2 டீஸ்பூன் அளவு குடிச்சு வந்தால் மலச்சிக்கல் சரியாக உணரலாம். எடை குறையும் போது அதிக கலோரிகள் நிறைந்த உணர்வை தவிர்க்கிறது நல்லதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்று எடுத்துக்கொள்ளும் உணவு உடலில் இருக்கிற கொழுப்பையும் கரைச்சா எடை இழப்பு வேகமாக இருக்கும். அந்த செயலை சிறப்பாக செய்கிறதுல இந்த புடலங்காய்க்கு நிகர் எதுவுமே இல்லை. எடை இழப்பில் உடலுக்கு தேவையான வைட்டமின்களையும் நிறைவாக தர்றதோட குறைந்த கலோரி கொண்டிருக்கிறதால எடை இழப்பும் சாத்தியமாகுது. நீங்கள் உடல் எடையை குறைக்க விரும்புகிறீங்க அப்படின்னா வாரத்தில் 3 நாட்கள் புடலங்காய் பச்சடி அப்படி இல்லைன்னா கூட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எடை இழப்பு வேகமாக இருக்கும். ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை நீக்குது. ரத்தத்தில் இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றினாலே பாதி நோய் நம்மளை அண்டாமல் தடுத்து விடலாம். புடலங்காய் ரத்த சக்தியாக செயல்படுது. இது செரிமானத்துக்கும் குடல் இயக்கங்களுக்கும் மட்டும் இல்லாமல் குடலில் இருக்கிற புண்களை ஆற்றுது. புடலங்காயில் இருக்கிற அதிகப்படியான நீர்ச்சத்து, உடலில் இருக்கிற அதிக உப்பு, ரத்தத்தில் இருக்கிற நச்சு போன்றவற்றை சிறுநீர் வழியாக வெளியேற்ற செய்யுதுங்க. பொதுவாக நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிகள் சிறுநீரகத்தை வெளியேற்றக்கூடியது. புடலங்காய் உடல் நச்சுத்தன்மை போன்ற சிறுநீரகத்தில் இருக்கிற நச்சுக்களையும் வெளியேற்றுது. உடலில் உள்ள நச்சுக்கள் சிறுநீரகம் வழியாக கழிவோடு வெளியேற வேண்டும். கழிவுகளை தேங்கும் போது அதிகப்படியான ஆசிட் சிறுநீரகத்தில் கற்களாக மாறுது. புடலங்காய் சிறுநீரகங்களுக்குள்ள திரவங்கள் சுரக்கப்படுவதை அதிகரிக்க செய்கிறதோட அதை உடனடியாக உள்ளிருக்கும் கழிவுகளை வெளியேற்ற தூண்டுது. உள் உறுப்புகள் சரியான நீரேற்றத்தோட இருக்க இது உதவி செய்யுது. சிறுநீரகம் மற்றும் சிறுநீர் பையின் பணிகளை மேம்படுத்துது. இந்த புடலங்காய் காய்ச்சலுக்கு மருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீர்ச்சத்து மிகுந்த காய் காய்ச்சலுக்கான குளுமையை அதிகரித்துடும் அப்படின்னு சிலர் நினைக்கலாம். ஆனால் புடலங்காய் வைட்டமின் சத்துக்களை மொத்தமாக கொண்டு இருக்குங்க. இதில் இருக்கிற வைட்டமின் சி மற்றும் ஃப்ளவனாய்டுகள் மற்றும் கரோட்டிகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும்போது உறுப்புகளின் செயல்பாடுகளும் மந்தமாக இருக்கும். அப்போது புடலங்காய் சேர்க்கும்போது வைட்டமின் சி உடல் இரத்த அணுக்கள் ஊடுருவி மற்ற உறுப்புகளுக்கு பரவுது. அப்போது மந்தமாக இருக்கிற உறுப்புகள் மீண்டும் வலுப்பெறுது. பெரும்பாலான உணவுகள் நம்ம அருகிலேயே நம்ம ஆரோக்கியத்தை காக்க உதவுது. குறைந்த விலையில உடலின் முக்கிய உறுப்பான இதயத்தை காப்பாற்றுறதுல இந்த புடலங்காயும் ஒன்று. புடலங்காய் ரத்தத்தில் சுத்தம் செஞ்சு ரத்த சுழற்சியை மேம்படுத்துது. உடல்ல கொழுப்புகளை கரை வைக்கிறதுலையும் இது அதிகமாக உதவி பண்ணுதுங்க. இதனால இதய பாதிப்பு நேராம தடுக்குது. தமனி கோளாறுகள், இரத்த நாளங்கள் போன்ற குறைபாட்டை சீர் செய்து இதய பாதிப்பு கோளாறுகள் அபாயத்தை குறைக்குது. அடிக்கடி உணவுல புடலங்காய் சேர்த்து வந்தோம்னா மன அழுத்தமும் குறையலாம். உங்களுக்கு பித்தப்பை கோளாறு இருந்துச்சுன்னா நீங்கள் கல்லீரல் பத்திரமா பார்த்து கொள்ள வேண்டும். கல்லீரல் உடல்ல சருமத்துக்கு அடுத்து மிகப்பெரிய உறுப்பு அப்படின்றதால அதில் ஏதாவது சின்னதாக குறைபாடு இருந்தாலும் தன்னை தானே சரி செஞ்சு கொள்ளக்கூடியது தான். மஞ்சக்காமலையால் கல்லீரல் பாதிப்பு உண்டாவது உண்டு. கீழாநெல்லி போல மஞ்சக்காமலை வரும்போது புடலங்காய் இலை கூட புடலங்காயும் அருமருந்தாக மாறுது. புடலங்காய் கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்கு. மஞ்சள் காமாலையால் நோய் எதிர்ப்பு வலு குறைந்தவங்களுக்கு தீர்வளிக்கும் வகையில் ஆக்சிஜனேற்ற திறனை அதிகரிக்க செய்யுதுங்க. மஞ்சள் காமாலைக்கு ஆயுர்வேத வைத்தியத்தில் கொத்தமல்லி விதைகளோட புடலங்காய் இலையும் நசுக்கி சாறை கொடுக்கறது உண்டு. இந்த புடலங்காய் சாறு குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. புடலங்காய் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்ற காய்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகள் உடலில் ரத்த சர்க்கரை அளவை குறைச்சி கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கிறது அவசியம். உணவு மாற்றம் மருந்துகள் மட்டுமே இதற்கு தீர்வு அப்படின்னும் போது உணவு முறையில் அடிக்கடி புடலங்காய் சேர்க்கிறது ரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவும். டைப் 2 நீரிழிவு நோயாளிகளுக்கு சரியான ஊட்டச்சத்தும் அவசியம். அந்த வகையில் புடலங்காய் சர்க்கரை அளவையும் குறைச்சி வேண்டிய ஊட்டச்சத்தையும் அளிக்கிறதுல இது சர்க்கரை நோய்க்கு ஏற்ற காய்கறின்னு சொல்லலாம். மன அழுத்தம், மன பதட்டம்னு தூக்கமின்மை பிரச்சனையை எதிர்கொள்கிறவங்க உணவோட இந்த புடலங்காயை சேர்க்கறது மூலம் பிரச்சனையை கையாள நினைக்கிறது சிறந்ததுன்னு சொல்லலாம். புடலங்காயில் வைட்டமின் B6 அல்லது பைரிடாக்சின் அடக்கம் இருக்குங்க. இது மூளையின் செயல்பாடுகளை கவனித்து நரம்பு தூண்டுதல்களையும் மேம்படுத்துது. இதனால் கடுமையான தூக்கமின்மை பிரச்சனை இருக்கிறவங்க புடலங்காய் சாறு எடுத்துக்கொள்றதும் போது நரம்பியல் கடத்திகளின் செயல்பாட்டை சீராக்கி தூக்கத்தை ஊக்குவிக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. புடலங்காய் நன்மைகள் நிறைய இருக்குது தான், ஆனால் சிலருக்கு சில தீமைகளும் இருக்குது. அதிகம் சாப்பிடக்கூடாது, வயிற்றுப்போக்கு ஏற்படும். சிலருக்கு அலர்ஜி, வயிற்று வலி அல்லது வாந்தி வரலாம். ரா ஜூஸ் வடிவில் அதிகமாக குடிக்கக்கூடாது. கொஞ்சம் வேக வச்சு எடுத்தால் மட்டுமே பாதுகாப்பானது. லோ பிபி உள்ளவங்க அதிகமாக சாப்பிட்டா ரத்த அழுத்தம் குறையலாம். புடலங்காய் எப்படி சாப்பிடலாம்? புடலங்காய் பொரியல், கூட்டு, குழம்பு, புடலங்காய் பருப்பு சாம்பார், புடலங்காய் சூப், ஜூஸ்னு பல வகையில் இது நம்ம செய்யலாம். காலை நேர உணவில் சேர்த்தா ஜீரணம் நன்றாக நடக்கும். அதிக எண்ணெய் இல்லாமல் வேக வச்சு சாப்பிட்றது சிறந்தது. பண்டைய சித்த மருத்துவத்தில் புடலங்காய் காய்ச்சல், தாகம், மலம் கடினம், கல்லீரல் பிரச்சனை ஆகியவற்றுக்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த புடலங்காய் விதைகள் உடல் சூட்டை குறைக்கும் மருந்தாக பயன்படுத்துவாங்க. இந்த புடலங்காய் அப்படின்னா நம்ம ஊர் மண் வாசனை கொண்ட அற்புதமான காய்கறிங்க. இது விளைவும் ரொம்ப குறைவானது, ஆனால் மிகப்பெரிய சத்து நிறைஞ்சது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வாரத்தில் குறைஞ்சது 2 முறை புடலங்காய் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனால் நினைவில் வைக்கிறது என்னென்னா, அதுவும் அதிகமாக எடுத்துக்கிட்டோன்னா நல்லதில்லை. மிதமாக சமநிலையாக சாப்பிட்டாதான் நம்ம உடலுக்கு நன்மையை தரும். முடிவாக சொல்ல போனோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற புடலங்காய் மாதிரி எளிய உணவுகள் நம்ம உடலுக்கு மருந்துங்க. இயற்கை உணவுகள் நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளும் அப்படின்றத மறக்காதீங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.